ரொம்ப நேரம் நிற்கிறதும் தவறு. வேற வழி இல்லை, நின்று தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தால் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, கால் ரெண்டையும் இப்படி ஒட்டி இப்படி நிற்கக்கூடாது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கால் ரெண்டையும் கொஞ்சம் ஒரு ஷோல்டர் அகலத்துக்காவது நீங்கள் அகலமாக வச்சு நிற்கணும். ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருந்தால் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் தொடர்ந்து நிற்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டூல், சும்மா அந்த அவ்வளோ உயரத்தில் ஒரு ஸ்டூல், நான் அந்த படியில் காட்டுறேன். நீங்கள் இப்படி ஒரு காலை மட்டும் இப்படி மேலே வச்சுக்கோங்க. ஒரு காலை மேலே வச்சு இந்த பொசிஷனில் கொஞ்சம் அதிக நேரம் நிற்கலாம். அதுக்கப்புறம் காலை கொஞ்ச நேரம் கழித்து மாற்றிடுங்க. இந்த ரெண்டு பொசிஷன்ஸும் கொஞ்சம் கூடுதலான நேரம் நிற்கிறதுக்கு உதவும். நிற்கும் போது வர்ற அன்வான்ட் பெயின், தேவையில்லாத பெயின் இதெல்லாம் குறைக்கிறதுக்கும் இந்த பொசிஷன்ஸ் உங்களுக்கு உதவி பண்ணும். நின்றுட்டு வேலை செய்யும் போது ஏதாவது ஒரு பொருளை எடுத்து வைக்கணும் அப்படின்னா முதுகை வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணாதீங்க. நின்ன இடத்துல இருந்துட்டு ட்விஸ்ட் பண்ணுறத அதை